ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்கள் முடிஞ்சிருச்சு. இந்த மூன்றரை மாதங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓப்பனிங்கை கொடுத்த படங்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட் வெறும் தமிழ்நாட்டு அளவு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இந்த மூன்றரை மாசத்துல என்னென்ன படங்கள் மிகப்பெரிய ஓப்பனிங்கை கொடுத்துருக்குது, அந்த படங்களோட முதல் நாள் வசூல் எந்த அளவுக்கு தெறிக்க விட்டுருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். அதனால் டாப் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடம் sikandar. நம்ம ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம சல்மான் கான் நடிப்பில் வெளிவந்த படம். அட்டர் ஃப்ளாப்பு, டிசாஸ்டர் எப்படின்னா வச்சுக்கலாம். இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம். ஆனாலும் கூட முதல் நாள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து கோடியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்குது. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் நாலாவது இடத்துல என்ன படம் அப்படின்னா ஒரு தமிழ் படம் தான். வேற என்ன, நம்ம தல ajith அவர்கள் magizh Thirumeni இயக்கத்தில் நடித்த vidaamuyarchi. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் டேவை வசூல் பண்ணியிருக்குது. நாற்பத்தி ஏழு கோடி வசூல் முதல் நாள் மட்டும். அடுத்ததாக மூணாவது இடத்துல என்ன அப்படின்னா அதுவும் நம்ம தல ajith படம் தான். aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அவர் நடித்து இப்போ பட்டையை கிளப்பிட்டு இருக்க good bad ugly இந்த படம் தான். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடாக ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்து இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல என்ன படம் அப்படின்னா இதோ இப்போது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆன ஒரு படம். என்ன படம்னா எம்புரான். பிருத்திவிராஜ் சுகுமாரன் இயக்கத்தில் மோகன்லால் நடித்த படம் லூசிஃபர் டூ. இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓப்பனிங் சந்திச்சது. கிட்டத்தட்ட முதல் நாள் மட்டும் இந்த படம் அறுபத்தி ஏழு கோடி வசூலை வந்து சாதாரணமாக அடைஞ்சிருக்குது. சரிப்பா, அப்போ முதல் இடம் என்ன அப்படின்னு கேட்டால் யாரும் எதிர்பார்க்காத ஒரு படம். நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நம்ம ராம் சரண் நடிப்பில் வெளியான game changer படம் தான். போன பொங்கலுக்கு, அதாவது சங்கராந்திக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் முதல் நாள் வசூல் எழுபத்தி ஒன்பது கோடியை வந்து வசூல் பண்ணிக்குது. ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த மூன்றரை மாசத்துல ஓவரால் இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆன படங்கள் டாப் ஃபைவ் கலெக்ஷன் முதல் நாள் வசூல். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? சரி, இந்த லிஸ்ட்டில் இதை பிரேக் பண்ணுற அளவுக்கு வேறு எந்த படம் அடுத்து ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.